வணக்கம் மக்களே. இந்த பஸ் நம்பர் பார்த்திங்கன்னா T N forty three N zero seven nine seven. இதில் நேற்று மத்தியானம் நான் பாய்ஸ் கம்பெனிலேருந்து கோயம்புத்தூர் வந்த மக்களே. பார்த்திங்கன்னா ஏறினதுக்கப்புறம் ஐநூறுரூவா நோட்டு கொடுத்தேன். என்கிட்ட சில்லறை இல்லை. கண்டக்டர் என்ன சொன்னார்னா, நான் குன்னூர் வந்தால் சில்லறை தரேம்மான்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் அவர் குன்னூர் வந்துட்டும் சில்லறை தரல. பஸ்ஸு கிளம்பி மேட்டுப்பாளையம் அன்னபூர்ணாக்கு வந்து பஸ்ஸு நிறுத்திட்டு பத்து நிமிஷம் இருக்குது, எல்லாம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வாங்க, சாப்பிட்டு வாங்கன்னு சொல்லி இறக்கி விட்டார். அதுக்கப்புறம் நான் மடமடன்னு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரலான்னு உள்ளே போகிறேன். என்னை வழியை வலுக்கட்டாயமாக கூப்பிட்டு, இந்த காசை புடிம்மா, என்கிட்ட எங்கே இருந்தாச்சும் சில்லறை வாங்கிட்டு வந்து கொடுன்னு அந்த காசை என்கிட்ட ரிட்டன் கொடுத்துட்டாரு. நான் சொல்லிவிட்டு நான் என்ன சொன்னேன்னா, அண்ணா வந்து நான் வாங்கிக்கிறேன்னு சொன்னேன். அவர் கேட்கவே இல்லை. காசு நான் கையில் வாங்கினதுக்கப்புறம் தான் என்னை ரெஸ்ட் ரூம் போக அனுமதித்தார். பஸ்ஸில் இருக்க எல்லாத்துக்கும் சில்லறை கொடுத்துருக்காரு. எனக்கு மட்டும் ஏன் இப்படி பண்ணாருன்னு எனக்கு இன்னும் தெரியலை. ஆனால் இந்த மாதிரி பொம்பளைங்களை ஆரம்பத்துலேயே சில்லறை இல்லை முடியாதுன்னு சொல்லி இறக்கி விட்டுட்டா கூட தெரியாது. பாதி வழியில் வந்துட்டு இந்த மாதிரி கண்டிப்பாக சில்லறை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி காசை ரிட்டர்ன் கொடுத்தா இது எந்த விதத்தில் நியாயம் மக்களே? நீங்களே சொல்லுங்கள். இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணுற கண்டக்டருங்களுக்கு இது ஒரு சிறந்த பதிலடியாக இருக்கணும். இதை கட்டாயம் ஷேர் பண்ணுறங்க. நன்றி, வணக்கம்.